அட்டகாசமான ஒரு ஒர்க்கு பியூட்டிஃபுல்லான சாரீஸ் பார்க்க போகிறோம். இந்த ரேட்டுக்கு KM sarees கிடைக்குமாங்கிற ஆச்சரியக்குறதை பார்க்க போகிறீங்க. பட்டாசா பட்டையை கிளப்பிக்கிருக்கு. Super super. ஆகா சார். ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மதுரை KM சாரீஸில் இருக்கோம். மதுரை KM sarees எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை villakuthoon kamarajar சாலையில் உள்ள அடையார் ஆனந்தபொன் ஹோட்டலுக்கு எதிர்ப்புறம் இருக்கிற சந்துக்குள்ளே இருக்கிற மூணாவது கடை தான் நம்ம கடை. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கஸ்டமர்ஸை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ சிறு தொழிலிருந்து பெரிய கடை வரைக்கும் வைக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிருக்கோம். நம்ம இது வரைக்கும் நம்ம வந்து 69 கடைகளை வந்து திறந்து வைக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்து 70வது கடையாக அடுத்த வாரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 கடை வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னதாக வியாபாரம் தொடங்கணும், KM சாரீஸில் வந்து சின்னதாக வியாபாரம் தொடங்கணும், எங்களுக்கெல்லாம் சில ஐடியாஸ்லாம் வேணும் அப்படின்னீங்கன்னா இங்கே ஐடியா சொல்கிறதுக்குன்னு உங்களுக்கு 5 சூப்பர்வைசர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுபோக பார்த்தோம்னா மேலாளர் மற்றும் கிளை மேலாளர் கொடுத்துருக்காங்க. அதுபோக எங்களுடைய ஓனருமான முதலாளிமான மிஸ்டர் கமர்தீன் சார் இருக்காங்க. உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ்கள் கொடுத்து நீங்களும் முதலாளி ஆகலாம், ஒரு சின்ன கடையை உருவாக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் KM sarees வாங்க. ஏன்னா நம்ம வந்து KM சாரீஸில் வந்து தொழில் மற்றும் எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லித்தர்றோம், நுணுக்கங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். ஒரு சின்னதாக வியாபாரம் தொடங்கணும், உள்ள ஒரு கடை வைக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் KM sarees வாங்க, நீங்கள் வின் பண்ணலாம். ஏன்னா இங்கே சேரீ செக்ஷன் தனியாகவும், நைட்டி மற்றும் இன்னர் நைட்டி மற்றும் இன்ஸ்கர்ட் ரகங்கள் தனி செக்ஷனாகவும், அதுபோக லுங்கிஸ் மற்றும் வேஷ்டி டவல் ஐட்டம் தனி செக்ஷனாகவும், அப்புறம் சிறுவர் சிறுமிகளுக்கான ரெடிமேட் ஆடைகள் தனி செக்ஷனாகவும், அதுபோக பார்த்தீங்கன்னா டாப்ஸ் ஐட்டம் மற்றும் இன்னர் வேர் ஐட்டங்கள் தனி செக்ஷனாகவும் கிட்டத்தட்ட 5 இடத்துல நம்ம ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸில் நம்ம KM sarees போய்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் வந்து எனக்கு ரேட்டு கம்மியில் வேணும், பாக்ஸோடு வேணுங்கிறக்காகவே பார்த்தீங்கன்னா பிக்கப்புன்னு சொல்லி ஒரு பிக்கப்பான டிசைன்ஸு, செமையான கலர் காம்பினேஷனில் சூப்பராக போட்டிருக்காங்க. கலர் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சூப்பராக வந்து போட்டுக்கிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 210 ரூபா ரேஞ்சில் வந்து நம்ம KM சாரீஸில் வந்து பாக்ஸ் போட்டு உங்களுக்கு கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஃபான் சேரீஸ் கேட்குறாங்க எல்லா பேரும், ரொம்ப வெயிட்லெஸ் கம்மியாகணும், சிஃபான் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குற கார்டன் துணி கூட அதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி கார்டன் வெரைட்டிஸில் கேண்டி கிரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு கேண்டி சிஃபான் சேலை பார்த்துக்கிருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கும். ஏன்னா என்னால் வந்து சாம்பிள் நிறைய எடுத்து காமிக்க முடியல. ஸோ 1 2 தான் நான் காமிச்சிக்கிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் KM sarees வாங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பண்டல்லாம் உடச்சி பாருங்கள் எவ்வளோ சரக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். சிஃபான்லேயே வந்து ரேட்டு கம்மி இல்லையா அப்படின்னு சொல்லி சில கஸ்டமர்ஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ சிஃபான்லேயே ரேட்டு கம்மியில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 175 ரூபாயிலேருந்து நம்ம சிஃபான் சீரிஸ் கொடுத்துருக்கோம். இதோட ஃபீலிங் வந்து கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து கையில் தொட்டு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அந்த மாதிரி ஃபீலிங்கில் 175 ரூபா ரேட்டில் சூப்பராக கொடுத்துருக்கோம்.
ரொம்பவே சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது.
அருமையாக இருக்கும் சிஃபான், ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
உங்களுக்கு வந்து கண்ணாடியாக கூட தெரியல பாருங்கள். ஸோ சிங்கிள் லேயர் பாருங்களேன், கண்ணாடியாக தெரிய கூட இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
சூப்பராக போய்க்கிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கலர்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு. அதுக்கப்புறம் 175 ரூபாயில் பார்த்தீங்கன்னா சோபியா, நம்ம ஏற்கனவே நீங்கள் எல்லாம் நம்ம வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, சோபியாங்கிறது கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா டிசைன் எக்கச்சக்கமான வந்து இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேப்
சோஃபியாவில் இப்போ டிசைனாக எத்தனை டிசைன் நம்மகிட்ட இருக்குது?
சோபியான்னு எடுத்திங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் வரும். ஒரு பண்டல் உடச்சோம்னா கிட்டத்தட்ட அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 70 டிசைன்ஸுக்கு மேலே வரும். கலர் ஷார்ட்டு பார்த்தீங்கன்னா விதவிதமான கலர் ஷார்ட்லாம் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. கலர் ஷார்ட்லாம் பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு.
ஸோ சூப்பரான டார்க் டஸ்டி லைட் எல்லா கலரும் கலந்த மாதிரி தான் இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேப்பில் பார்த்தீங்கன்னா கிரேப்பும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலரில் சூப்பராக போட்டு கொடுக்கும் டிசைன்ஸ்லாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிரேப்பு 220 ரூபா ரேஞ்சிலேருந்து நம்ம கிரேப் சேல்ஸ் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம KM சேல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா விலை கம்மி ஆக விலை கம்மியிலேருந்து எனக்கு சேரீஸ் வேணும்னு சொல்லி நிறையா வியாபாரிகள் வராங்க. ஸோ அந்த வியாபாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா 90 ரூபாய் ரேஞ்சிலேருந்து நம்ம KM சேல்ஸில் வந்து நம்ம வந்து சப்ளை பண்ணிக்கிருக்கோம். ஸோ வியாபாரிகள் வர்றவங்க எல்லாருமே கொஞ்சம், ஏன்னா அவுட்ருலேருந்து வாரீங்க, கொஞ்சம் டென்ஷனாகவே வருவீங்க. ஸோ அந்த டென்ஷன்லாம் கடைக்கு வந்து கொஞ்சம் கூல் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளும் இப்போ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிக்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ வந்து லென்த்தாக இருக்கிறனால, பேசிக்கிட்டே இருக்கிறனால நீங்கள் யாரும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் காம்பினேஷனில் சூப்பராக ப்ரோசான்னு சொல்லி ஏகப்பட்டது போய்க்கிருக்கு. ப்ரோசாலே பார்த்தீங்கன்னா காட்டனில் ப்ரோசா போடுறோம், பூனத்தில் ப்ரோசா போடுறோம், அந்த மாதிரி கல் வச்சு போடுறோம் ப்ரோசாலே. ப்ரோசா தான் இந்த ட்ரெண்டிங் கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம KM sarees வந்து இறங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸ்னு பார்த்தோம்னா ஏகப்பட்ட ஃபேன்சி சாரீஸ்லாம் சூப்பராக வந்து இறக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, காட்டன் சாரீஸ்லையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எக்கச்சக்கமான இன்றைக்கி ட்ரெண்டிங் என்னவோ எல்லாமே சூப்பராக கலர்லாம் வேறு லெவல்னு சொல்லலாம். அந்த லெவல்லலாம் நம்ம சாரீஸ் வந்து இறக்கியிருக்கோம். வாங்க நம்ம போய் இப்போ வந்து ஃபேன்சி சாரீஸ் போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து KM சாரீஸோட ஹெவி ரேஞ்ச் செக்ஷனில் இருக்கோம். ஸோ ஹெவி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் ஏகப்பட்ட மாடல்லாம் உடச்சி வச்சுக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா சித்தார்த்துங்கிறது சூப்பராக போய்க்கிருக்கு. இது பார்த்தீங்கன்னா லிலன் காட்டன் சொல்லுவாங்க, சூப்பராக போட்டிருக்காங்க. கலர் மேட்சிங் பாருங்கள், செமையாக போட்டிருக்காங்க. எல்லாமே கேட்லாக் மாடல் தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 8 டிசைன்ஸ் வரும். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு அருமையான டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. Deepavali collections, new festival look அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பர் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கலர்ஸ் வரும். இது 610 ரூபா ரேட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதுக்கப்புறம் கிராக்கு சூப்பராக போட்டிருக்காங்க. கிராக்கில் பாருங்கள், கலர்லாம் பாருங்கள், தெறிக்க விட்டுருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, செம்மையான கலர் மேட்சிங்கில் சூப்பராக தெறிக்க விட்டுருக்காங்க. அதில் பாருங்கள், கிராக்கில் பாருங்களேன், பபுள்ஸ்லாம் போட்டு அதிலே வந்து கலர் ஸ்டோன் கொடுத்து சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் வெறும் சிப் அண்ட் பெஸ்ட்டு 590 ரேஞ்சில் சூப்பராக போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கலர்ஸ் இருக்கும். நான் உங்களுக்கு டிஸ்பிளேல ஒரு 3 கலர் தான் காமிச்சிருக்கேன். இத்தாலின்னு சொல்லி ஒரு அருமையான டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 430 ரூபா ரேஞ்சிலேருந்து KM சாரீஸில் கலர்ஸ்லாம் பாருங்கள், சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த கலர்ஸ் தான் நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கலர்ஸ் வரும். அப்போ 4 கலர்ஸ் மட்டும் தான் நம்ம டிஸ்பிளேல போட்டு உங்களுக்கு காமிச்சு கொடுக்கோம். ப்ளவுஸ் ஒர்க்கு வந்து இப்போ நிறையா பேர் கஸ்டமர்ஸ்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ப்ளவுஸ் ஒர்க்கு வச்சு ஒரு சூப்பராக ரெயின்போ அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான சேரீஸ் வந்து KM சாரீஸில் புதுசாக இறக்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு லேசர் துணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டுச்சேலை லுக்கில் செமையான ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாச்சும் கட்டிட்டு போகிற மாதிரிக்கே ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் கான்ட்ராஸ்ட் கலர் மேட்சிங்கில் ப்ளவுஸ் ஒர்க்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மி தான். 660 ரூபா ரேட்லேருந்து நம்ம KM சாரீஸில் கொடுத்துருக்கோம். இது கிராக்கில் அந்த சேலை பார்த்துக்கிருக்கீங்க. விகாஸ் கம்பெனியில் சூப்பராக கலர் மேட்சிங் போட்டிருக்காங்க. வெறும் 430 ரூபா ரேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு சேலை பூராமே இதில் ஒர்க்கு இருக்குங்க. சேலை ஃபுல்லாமே உங்களுக்கு ஒர்க்கு கொடுத்துருவாங்க. சூப்பராக போய்க்கிருக்கு. கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கலர்ஸ் கொடுத்துருக்கோம். சனா சூப்பராக ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒர்க்கில் ஒரு 370 ரூபா ரேஞ்சிலேருந்து KM சாரீஸில் சூப்பராக இறக்கியிருக்காங்க.
இப்போ இது காமிக்கிறது 370 ரூபா தானே?
இதெல்லாம் 370 ரூபா.
370 ரூபா.
அப்புறம் இந்த பாருங்கள், வெங்கி மாமா வந்து 400 ரூபா. இது என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நல்லா கேட்லாகில் பாருங்களேன். இன்றைக்கி ட்ரெண்டிங் என்ன உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் புட் வந்து ஒர்க்கு வந்து நிறையா கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இதில் வித்தியாசமாக இருக்கும். உடம்பு பூராமே உங்களுக்கு எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க்கு கொடுத்து கீழே பைப்பிங் பார்டர் கொடுத்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ப்ளவுஸு பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு மரம், அதுக்கு பாருங்கள் ஒரு பட்டாம்பூச்சிலாம் கொடுத்து சூப்பராக அந்த கேட்லாக்கில் எப்படி ஃபுல் அண்ட் வேணாலும் ஒருத்தவங்க முக்கால் கை தைக்கிறவங்க இருக்காங்க, ஆஃப் கை தைக்கிறவங்களாம் இருக்காங்க. ஃபுல் அண்ட் கை மாதிரிக்கே உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. கேட்லாக்கே செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு 400 ரேஞ்சிலேருந்து நம்ம KM சாரீஸில் சூப்பராக போய்க்கிருக்கு.
அடுத்து லேசர் துணி நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா லேசர் தான் இது. இது பார்த்தீங்கன்னா டிசைன் நம்பர் போட்டிருப்பாங்க ஊர்வி கம்பெனியில் 1060, அதாவது 1060 அந்த டிசைன்ஸாக நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 370 ரூபா ரேட்லேருந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
அப்போ இந்த கம்பெனியில் இன்னும் நிறைய டிசைன் இருக்குது. 370.
370 ரூபா ரேட்லேருந்து நம்ம இதில் டிசைன்ஸ் வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கும்.
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அப்போ இந்த இதுலேயே
370 ரூபாவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. நம்ம வந்து டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு கம்மியாக தான் காமிச்சு கொடுப்போம். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. 370 ரூபா ரேஞ்சிலேருந்து நம்ம KM சர்ஸில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் டிசைன்ஸ் வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது. ஸோ நீங்களும் ஒரு 5000 ரூபா முதலீட்டில் முதலாளி ஆகணும்னா கண்டிப்பாக நீங்கள் KM sarees வாங்க. எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷனில் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்லாம் இறக்கிட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ் வந்து எங்களால் எடுத்து காமிக்க முடியலன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அடுத்து நம்ம ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட் அப்படின்னு சொல்லி ஒரு டிசைன்ஸ் வந்திருக்கு. அந்த டிசைனை போய் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கு இருக்கிறது நியூ அரைவல் தீபாவளி கலெக்ஷன் சொல்லலாம். சூப்பராக பாருங்கள், ஒர்க்கு கொடுத்து கீழே பைப்பிங்லாம் உங்களுக்கு செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த பைப்பிங்லேயே பாருங்கள், எம்ப்ராய்டு ஒர்க்கு கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. லேசர் துணியில் கொடுத்துருக்காங்க. பெப்சிங்கிற ஒரு பேரில் 610 ரூபா ரேஞ்சிலேருந்து நம்மகிட்ட KM சாரீஸில் ஏகப்பட்ட கலர் காம்பினேஷனில் சூப்பராக வந்து இறங்கியிருக்கு. அந்த கலர்ஸை நம்ம பார்க்க போகிறோம், அங்கே போய் பார்க்கலாம்.
கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது.
கலர் பார்த்தீங்கன்னா நொறுக்கி விட்டுருப்பாப்புல, வேறு லெவல்னு சொல்லலாம். இங்க பாருங்க, ஒரு ரோஸ் கலரு, அட்டா இங்க பாருங்க, கிரே பாருங்கள், அட்டகாசமான ஒரு கிரே
கிரேக்கு பட்ரோஸ் கலர் காம்போ சூப்பராக கொடுத்துருக்காங்க.
சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலர்லாம் பியூட்டிஃபுல்லான கலர்லாம் செமையான கலர்லாம் வந்திருக்கு. ஏற்கனவே என்ன ஒரு பட்டாசு சேலை அப்படின்னு சொன்னீங்க, உண்மையிலே ஒரு பெட்ரோமாக்ஸ் பட்டாசு சேலைன்னே சொல்லலாம். பாருங்கள்,
இது என்ன வெடி மாதிரி இருக்கே பார்க்க.
செமையான ஒரு கலர் காம்பினேஷனில் ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் அப்படின்னு சொன்னால் இது வந்து ஓப்பன் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
பேக்கிங்கே வந்து அப்படி தான் போட்டிருக்காங்க.
சரி, இருந்தாலும் நம்ம வீடியோக்காக நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு அருமையான ஒரு கலர், பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன்ஸு. ஸோ பாக்ஸு மட்டும் டிசைன்ஸ் கிடையாது, உள்ளே இருக்க சேரீஸுமே ஒரு செமையான ஒரு ஃபீலிங்கில் இருக்கும். பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
இது என்ன ரேட்னே வரும்?
இது வந்து பார்த்தோம்னா ஒரு 500 ரேஞ்சிலேருந்து ஆரம்பித்து நம்ம KM சாரீஸில் கொடுத்துருக்காங்க.
ஓ, இந்த ஐட்டம் எல்லாமே பட்டாசுல.
பட்டாசா பட்டையை கிளப்பிக்கிருக்கு. Super super. ஆகா சார், வாவ், ஒர்க்கை பாருங்கள், ப்ளவுஸ் ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
நீங்களே இப்போ தான் பார்க்குறீங்களா? வாவ், சூப்பராக கொடுத்துருக்குறாங்கங்க உண்மையாலுமே. Full and full embroidery designs, full embroidery work.
பாருங்கள், அதான் சேரீஸை பாருங்கள்,
சாரியோட கான்ட்ராஸ்ட்டை பாருங்கள், சூப்பராக இருக்குது.
சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலருக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு பாக்ஸுக்கு வந்து ஒரு 8 பீஸ் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த மாதிரி வெடி பாக்ஸ் மாதிரிக்கே தான் அவங்க பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக போய்க்கிருக்கு.
ஸோ இது பாக்ஸோட அப்படியே எடுக்கணுமா இல்லை?
ஸோ வியாபாரிகள், பெரிய வியாபாரிகள்லாம் உங்களுக்கு வந்து பாக்ஸோடு எடுத்துக்கலாம். வீட்டில் வச்சு ஆரம்பிக்கிறவங்களுக்கும் 2 பீஸ் 3 பீஸ் கொடுக்க தான் செய்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், வாவ் பாருங்கள், ஃபுல் ஒர்க்கு நயன்தாரா ராஜ்ஜோதியில் பாருங்கள். அதுலேயும் பாருங்கள் ப்ளவுஸ் ஒர்க்கு. அதாவது இந்த வருஷம் தீபாவளி மாடல் எல்லாமே உங்களுக்கு ப்ளவுஸ் ஒர்க்கோடு வந்துருங்கிறத நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நான் சேரீஸ் எல்லாமே எம்ப்ராய்டு ஒர்க்கு மட்டும் பாருங்களேன், ப்ளவுஸு வேறு லெவல்னு சொல்லலாங்க. பாருங்கள் ஒர்க்கை பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கலர்ஸ் இருக்குது.
உங்களுக்கு பேக் நெக்கே நிறைய டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க.
பேக்கில் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. சைடு உங்களுக்கு எல்லாமே டிசைன் கொடுத்து கீழே பாருங்களேன், அந்த டிசைன்ஸை பாருங்கள். இது மட்டும் பாருங்கள், அப்படியே பாருங்கள், சூப்பராக டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 560 ரூபா ரேஞ்சில் வந்து நம்ம KM sareesல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ நீங்கள் எல்லோரும்
ஓகே, இந்த பட்டாசு சாரியை ஃபுல் ஓப்பன் பண்ணி காமிங்க.
காமிச்சிருவோம். இந்த சரவெடி டிசைன்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஓ சூப்பராக இருக்குங்க, உண்மையிலேயே செமையாக இருக்குங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான சேலை சூப்பராக கொடுத்துருக்காங்க.
கிளாத் வந்து ரொம்பவே நைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஆமாம், செமையாக இருக்குது பாருங்கள்.
ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஜரி போட்டிருக்காங்க பாருங்க.
ஒரு ஆப்பிள் க்ரீன் சொல்லுவாங்க, ஆப்பிள் க்ரீன் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆப்பிள் க்ரீனில், ஆப்பிள் க்ரீன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ப்ளவுஸ் டிசைன் சூப்பராக பக்காவாக இருக்குங்க.
ப்ளவுஸ் வந்து பாருங்கள், ஃபுல் ஒர்க்கு. ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு 320 ரூபா, 400 ரூபா, அதாவது 250 ரூபாலேருந்து ஒர்க் ப்ளவுஸ்லாம் கிடைக்கிறது நம்மக்கிட்டே கிடைக்குது.
ஃபுல் கலர் ஜரி ஒர்க் கூட ரொம்ப சாஃப்ட் பூனமாக இருக்குது.
கலர் ஜரி ஃபுல்லாக ரொம்ப துணி ஃபீலிங் பாருங்கள். ஃபீலிங் வந்து ஒரு தொட்டு பார்த்தா தான் அதோடைய ஃபீலிங்கே தெரியும். அந்த மாதிரி ஒரு கலர், பியூட்டிஃபுல்லான கலரு, செமையான கலர் லுக்கில் அட்டகாசமான டிசைன்ஸ் நம்ம KM sarees வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம KM sarees இளம்பல பட்டுச்சேலரங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. வெறும் 680 ரூபா ரேஞ்சிலேருந்து KM sareesல வந்தீங்கன்னா பட்டுச்சேலரங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க சேலை முழுக்க முழுக்க 680 ரூபா தான் நாங்கள் போடுறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்போஸ் கொடுத்து வித்து ப்ளவுஸோட ஒரு விசிறி மடிப்பு, ஒரு அட்டகாசமான ஒரு பட்டுச்சேலன்னு கூட சொல்லலாம். சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இளம்பல பட்டுச்சேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு சாமுத்திரிக்கா பட்டு அப்படின்னு சொல்லுவோம். சூப்பராக கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கலர் பாருங்கள், ஒரு மங்களகரமான ஒரு மாம்பழ கலரில் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் கான்ட்ராஸ்ட் முந்தி இது ஓப்பன் பண்ண முடியாது, ஏன்னா விசிறி மடிப்பு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 880 ரூபா ரேஞ்சிலேருந்து கிட்டத்தட்ட 1100 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட KM sareesல பட்டு சேலைங்களா இறக்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் தான் பார்த்துக்கிருக்கீங்க. அதுக்கப்புறம் பட்டு சேலை மாதிரிக்கே எனக்கு வேணும், ஆனால் காட்டன் சேலையெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, நிறையா கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு பட்டு சேலை போட்டு கொடுக்கும். சூப்பராக இருக்குது. இதை வேணால் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? 2000 ரூபாய்க்கு எடுக்கிற பட்டு சேலை வந்து தோற்று போயிடும். ஆனால் அந்த மாதிரிக்கே சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த சேலையை தான் நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1100 ரூவா தான் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. பியூட்டிஃபுல்லான ஒரு சூப்பராக இருக்குது. மேட்சிங் பாருங்கள், கலர் மேட்சிங் சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சில்க் காட்டன் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 650 ரூபா ரேஞ்சிலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1300 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷனில் சூப்பரான கலரில் வேறு லெவல்னு சொல்லலாம். அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக இறக்கியிருக்கோம். என்னென்ன பட்டுச்செல்லாம் நிறையா எடுத்து என்னால் காமிக்க முடியலை. ஏன்னா பூரா ஓப்பன் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வியூஸ் எல்லாம் கேட்குறீங்க. நான் ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் தான் காமிக்கிறேன். இந்த ரகங்களும் நம்மக்கிட்ட KM சாரீஸில் கிடைக்கும், முழுக்க முழுக்க கிடைக்கும். ஸோ பட்டுச்சேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மகிட்ட வந்து 650 ரூபா ரேஞ்சில் வந்து கிட்டத்தட்ட 1200 ரூபா வரைக்கும் இருக்குது. நான் இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிற எல்லா பட்டுச்சேலையும் பார்த்தீங்கன்னா 750 ஆரம்பித்து 850 ரூபா வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு வேணும், கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படிங்கிறக்காகவே அதுக்காகவே சில பட்டுச்சேலாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த சேரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ இதெல்லாம் எவ்வளோண்ணே? இந்த பட்டு சேலைலாம் எவ்வளோ?
இது பூரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ரூபா வித்து ப்ளவுஸோடு கொடுக்குறோம்.
இது எல்லாமே இந்த டிஸ்பிளேல இருக்கிறது எல்லாமே.
750 ரூபா எடுத்திங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கும். கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 கலர்ஸ் இருக்கும். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது அட்டகாசமான ஒரு ஒர்க்கு பியூட்டிஃபுல்லான சாரீஸ் பார்க்க போகிறோம். எந்த ரேட்டுக்கு KM சாரீஸ் கிடைக்குமாங்கிற ஆச்சரியக்குறியதை பார்க்க போகிறீங்க. அந்த கலெக்ஷன் தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க. பார்க்குற அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான பட்டுச்சேலை ரேட்டு வந்து ஒரு 800 ரூவா ரேட்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் ஒர்க்கு, ப்ராக்கெட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் போட்டிருப்பாங்க. நான் கவர்லேருந்து ரிமூவ் பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குறது ரேட் 800 ரூவா தானா?
இது 800 ரூவா ரேட்டில் பார்த்து கொடுக்கும்.
800 ரூவா ரேட். ஸோ 800 ரூவாய்க்கு வந்து சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்க, ரிமூவ் பண்ண பாருங்கள்,
இதெல்லாம் வந்து 2000 ரூபான்னு சொல்லி தான் நானே பார்த்துருக்கேன். பட் 800 ரூவா தான் இங்கே கொடுக்குறாங்கன்றது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது எனக்கேவும்.
சூப்பராக இருக்கும். முந்தி பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க.
எல்லாமே சில்க் மெட்டீரியல் தான். நான்
எல்லாமே சில்க்கு தான்.
சூப்பராக இருக்குது கிளாத்துமேவும். இதெல்லாம் நீங்கள் வந்து gift பண்ணீங்க அப்படின்னா ராயலாக இருக்கும். யாருக்காவது gift கொடுக்குறதுனா கூட நீங்கள் வந்து ராயலாக இருக்கும்.
பாருங்க, சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி உங்களோட கஸ்டமர்ஸ் யாராவது கேட்டாங்கன்னா இந்த ஐட்டம் வந்து நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இது பாருங்கள்.
ஷோல்ட்ரு மட்டும்தான் இது வந்து ஒர்க்கு வந்துடும் உங்களுக்கு. அதே நான் சொல்லிடுறோம். நான் ஷோல்டரில் மட்டும்தான் உங்களுக்கு மேக்ஸிமம் ஷோல்ட்ரு மட்டும்தான் ஒரு ஒர்க்கு வரும். இதிலே ஃபுல் ஒர்க் எடுத்திங்கன்னா 1150 ரூபாயிலேருந்து நம்ம KM சாரீஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து ஒரு 1150 ரூபா ரேஞ்சில் நம்ம ஒரு சேரீஸ் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு ஒரு 1150 ரூபா ரேஞ்சில் வேணும்னா நம்ம KM சாரீஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு CBSE colour, சூப்பரான கலர் பாருங்கள். ஒரு பிரைட்னஸ் கலரோட சூப்பராக கொடுத்துருக்கோம். இது ஒரு 1150 ரூபா ரேஞ்சில் தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். இது ஃபுல் ஒர்க்கு உங்களுக்கு. நான் ஒரு சேலையை ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன், பார்க்கலாம். என் ஃபேவரட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் தான். நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு ப்ளூ, என் ஃபேவரட் கலர்.
ஸோ ராயல் இதுவும் வயலட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது இல்லைங்களா?
டபுள் ஷேடடு வெயிலில் கட்டினாங்கன்னா செம்மையாக இருக்கும். ஒரு ரிச்சான ஒரு சேலைன்னு சொல்லலாம். இப்போ ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாவ், முந்திய பாருங்கள், சூப்பர்
கிராண்டாக இருக்குது. நல்லா பட்டு சாரி முந்தி
ஓவர் கிராண்டு. இந்த பட்டுச்சேலை ரேஞ்சு அப்படிங்களாம். பாருங்கள், முந்திலாம் செமையாக போட்டிருக்காங்க. ஸோ சூப்பராக கொடுத்துருக்காங்க.
பார்டர்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஃபுல் ஒர்க்குங்க இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு உங்களுக்கு.
பார்டர்லாம் சூப்பராக இருக்குது.
சூப்பர்.
எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். ராயலாக இருக்கும் கண்டிப்பாக கட்டினாக்க.
சூப்பராக இருக்கும்.
இதில் இன்னும் எத்தனை கலர்ஸ்னு இருக்குது?
இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கலர்ஸ். உங்களுடைய கிளை மேலாளர் மற்றும் மேலாளர் மற்றும் இங்கே உள்ள சூப்பர்வைசராக நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஒரு 5000 ரூபா முதலீட்டில் நீங்களும் வியாபாரம் ஆகணும்னா கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணலாம். வீட்டில் இருந்துக்கிட்டே நான் ஒரு சின்ன தொழில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதில் வின் பண்ணலாம். ஒரு பெரிய லெவலில் கடை வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டு எங்கள் KM sarees உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு சப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது உங்களுக்கு உங்களோட கடை விளம்பரத்தை கூட நாங்களே உங்களுக்கு தெரியப்படுத்தி அந்த ஊர் மக்களை பூரா உங்களுக்கு எப்படி வர வைக்கணுங்கிற கூட நாங்களே சொல்லி கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு நுணுக்கங்களுடன் அடுத்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KM sarees Sasikumar.